Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்முறைப்படுத்துவதற்காக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தையே செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். இதற்காக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், தகுதித் தேர்வு எழுதுவதிலிருந்து இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டமும், அதன் பிறகும் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் காலவரையற்ற வேலை நிறுத்தமும் மேற்கொள்ளப் போவதாக ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. இந்த போராட்டத்திற்கு அனைத்து ஊழியர்களும் அமைப்புகளும் ஆசிரியர் அமைப்புகளும் தங்களின் முழு ஆதரவை தெரிவித்துள்ளன. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் அனைத்து கோரிக்கைகளும் மிகவும் நியாயமானவை. அது மட்டுமின்றி இந்த கோரிக்கைகளில் பெரும்பாலானவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவால் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டவைதான். அந்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றியிருந்தால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் போராட்டம் நடத்த வேண்டிய தேவையே இருந்திருக்காது. ஆனால் உண்மை நிலை என்னவென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நலனுக்காக திமுக பத்து வாக்குறுதிகளை அளித்திருந்தது. அவற்றில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பணிக்காலத்தில் இறந்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் குடும்ப நல நிதி மூணு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும் என்ற ஒற்றை வாக்குறுதி மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஒன்பது வாக்குறுதிகள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. திமுகவால் வாக்குறுதியாக அளிக்கப்பட்ட தங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பல்வேறு காலகட்டங்களில் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் நடத்திய போராட்டங்கள் அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்டு ஒடுக்கப்பட்டனவே தவிர அவர்களின் கோரிக்கைகளில் ஒன்று கூட இதுவரை திமுக அரசு நிறைவேற்றவில்லை. எனவேதான் தற்போது ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் மீண்டும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.